Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தமிழ் இலவச மாதிரி தேர்வினுடைய விடைகள். ஸோ இந்த விடைகள் எப்படி இருக்க போகிறது எல்லாத்தையுமே நீங்கள் தான் பார்க்கணுங்க. ஏன்னா இது ஈஸியான ஒரு இதுதான். ஸோ ஈஸியாக தான் இருக்கும். So don't waste your time. நம்ம வீடியோக்கு போயிடலாம் டேரெக்டாக. ஸோ முந்தநேரத்தில் நடந்த இந்த தமிழ் கொஷனில் எல்லாமே ஈஸியாக தான் இருந்துச்சு. எத்தனை பேர் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க பாருங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே நிறைய மார்க் எடுத்திருப்பீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட ஆரம்பிக்கிறேன். திருக்குறள் டேஷ் வெண்பாக்களால் ஆன நூலாகும் கேட்டிருக்கான். திருக்குறள் என்ன வெண்பாக்களால் ஆன நூல்னு பார்த்தீங்கன்னா குறள் வெண்பாக்களால் ஆன நூல். ஏன்னா அது குறள் தானே இருக்கு. ஸோ குறள் வெண்பாக்களால் ஆன நூல். மாதானுபங்கி என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர். ஸோ திருவள்ளுவருக்கு நிறைய பே பேர் இருக்கு. பொய் பொய்யில் புலவர், அந்த மாதிரி மாதானுபங்கி நிறைய பேர் இருக்கு. அதெல்லாம் படிச்சு வச்சுக்கோங்க, ஏன்னா அது கூட கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுல இருக்க மற்றவர்கள்லாம் என்னென்ன நூல் எழுதுனாங்கன்னு கூட அப்படி சைட் பை சைட் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது குறிஞ்சிப்பாட்டில் குறிப்பிடப்பட்ட பூக்களின் வகைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது. சார் எனக்கு நான் சில நேரத்தில் இந்த தொண்ணூத்தாறா தொண்ணூத்தி ஒன்பதான்னு டவுட் வருதுன்னா தொண்ணூத்தி ஆறு வந்து சிற்றிலக்கியங்களின் எண்ணிக்கை. ஓகேங்களா? தொண்ணூத்தி ஆறு வந்து என்னது? சிற்றிலக்கியங்களின் எண்ணிக்கை, சிற்றிலக்கியம். தொண்ணூத்தி ஒன்பது தான் குறிஞ்சிப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள பூக்களின் எண்ணிக்கை. ஓகேவா? அடுத்தது நாலடியாரை இயற்றியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியாரை இயற்றியது வந்து சமண முனிவர்கள்னு சொல்லுவாங்க. ஸோ சமண முனிவர்கள் தான் நாலடியாரை இயற்றியவர்கள். அடுத்தது பறவைகளுக்காக பட்டாசை வெடிக்காமல் வாழ்கின்ற மக்கள் வாழ்கின்ற ஊர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூந்தன்குளம். ஸோ இந்த கூந்தன்குளம் என்ற இடத்துல தான் வந்து பட்டாசு வெடிச்சா பறவைகள் பறந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பறவைகளுக்காக பட்டாசை வெடிக்காமல் வாழ்கிறார்கள் வாழ்கிறார்கள் மக்கள். ஸோ கடிகை, நான்மணி கடிகைன்னு பார்த்துருப்பீங்க. அந்த நான்மணி கடிகையில கடிகை என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கடிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணிகலன். ஸோ நகை, அந்த நகை பொன்னகைகளை தான் என்னன்னு சொல்லுவாங்க, கடிகை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா என்று பாரதியாரை பாராட்டியவர். அதாவது பாரதியாரை வந்து நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா. ஸோ பாரதியார் பாடி வந்த ஒரு நிலா போன்றவர் என்னது நீடு துயில் நீக்க அப்படின்னு யார் அவரை பத்தி பாடினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். Because Bharathiyar பேர் கொண்டு மேல் பற்றினால் தான் அவர் பெயர் என்னன்னு மாத்திக்கிட்டாரு, பாரதிதாசன் அப்படின்னு மாத்திக்கிட்டாரு. ஸோ அவர் தான் இப்போ பாரதியார் ரொம்ப புகழ்ந்துலாம் பேசியிருப்பாரு. ஓகேவா? அடுத்தது எயித்து கொஸ்டின், ஆற்றுனா வேண்டுவது இல் யாருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்னு யாருக்குன்னா கற்றவர்க்கு. கற்றவருக்கு ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கடுவெளி சித்தர் என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கடுவெளி அப்படின்றது அந்த சித்தர் பேர் முன்னாடி சொல்லியிருக்காங்க. ஸோ பாம்பு சித்தர் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அது என்னன்னா ஒரு காரணத்துக்காக தான் அந்த பேரை வச்சிருப்பாங்க. அவருக்கு ஏதோ ஒரு காரணம், இது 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 சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு காரணம் இருக்கு அந்த சித்தருக்கு. ஸோ அப்ப கடுவெளின்றது அதுக்கு அதை குறிக்கிறதுக்காக தான். ஸோ அடுத்தது பெரியார் பெற்ற மிக உயரிய விருது என்ன விருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோ விருது தான் பெரியார் பெற்ற மிக உயரிய விருதாகும். அது மாதிரி இந்தியாவில் வழங்கப்படக்கூடிய மிக உயரிய விருது பாரத் ரத்னா தான். ஆனா யுனெஸ்கோ விருது தான் பெரியார் பெற்ற மிக உயரிய விருதாகும், தெரிஞ்சு வச்சுக்கலாம். அதே மாதிரி புறநானூற்றின் பாடல்கள் சிலவற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா நிறைய ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாரு தான், நம்ம ஜியு போப் ஐயா அவர்கள் தான். ஸோ ஜியு போப் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது புறநானூற்று பாடல்களை தொகுத்தவர் யார்? புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி ஓ போப். ஆனா புறநானூற்று பாடல்களை தொகுத்தவர், இந்த புறநானூற்றில் இருக்கக்கூடிய பாடல்களை தொகுத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இன்னும் பெயர் அறியப்படவில்லை, அவர் யாருன்றதே தெரியல, கண்டுபிடிக்க முடியல. அடுத்தது தேசியம் காத்த செம்மல் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தேசியம் காத்த செம்மல் வந்து முத்துராமலிங்க தேவரையா. அவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா தான் தேசியம் காத்த செம்மல் ஆவார். அப்புறம் அக்டோபர் முப்பதாம் நாளை பிறந்த நாளாகவும் மறைந்த நாளாகவும் கொண்ட தலைவர் யாருன்னு கேட்குறாங்க. அவரே தான் முத்துராமலிங்க தேவரையா தான் என்னது அக்டோபர் முப்பதாம் நாளை பிறந்த நாளாகவும் மறைந்த நாளாகவும் கொண்ட தலைவர். இதே அக்டோபர் முப்பதாம் தேதி யார் இறந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாலும் சொல்லலாம், இங்கேதான் வந்து காந்தி அவர்களும் இறந்தார். அடுத்தது மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் முக்கியமான ஒரு கேள்வி. ஸோ இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்பாங்க, நல்லா ஞாபகம் வச்சு படிங்க. பட்டுக்கோட்டை கல்யாணம் சுந்தரம் அவர்கள் தான் வந்து மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் ஆவார். அடுத்தது எந்த ஆற்றின் கரையில் தாராசுரம் அமைந்துள்ளது? தாராசுரத்துல ஒரு தேர் கோயில், அது கூட பெரிய ஆஞ்சநேயர் கோயில்லாம் ஒன்று இருக்கும். அது கூட வந்து தேர் தான் அங்கே ஒரு ஃபேமஸான ஒரு இது இருக்கும். ஸோ அந்த தாராசுரம் கோயில் வந்து ஃபேமஸான ஒரு இது. அது எந்த ஆற்றங்கரையில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரசலாறு, அரசலாறு ஆற்றங்கரையில் தான் இருக்கிறது. அடுத்தது பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதுவும் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். எப்படி மக்கள் கவிஞர் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோமோ அந்த மாதிரி பகுத்தறிவு கவிராயர் யார் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி. அடுத்தது பதினெட்டாவது இணையம் தமிழ் சொல்லுக்கு நேரான ஆங்கில சொல் என்னன்னு கேட்குறாங்க. இணையம் அப்படின்னாலே வெப்சைட், ஓகேங்களா? ஸோ இணையம் அப்படின்னாலே ஒரு வெப்சைட், வெப்சைட் சொல்ல மாட்டாங்க, சாரி சாரி வெப்சைட் கிடையாது. இணையம் அப்படின்னாலே இன்டர்நெட். ஸோ இன்டர்நெட் கனெக்ஷனை தான் என்னன்னு சொல்லுவாங்க, இணையம் சொல்லுவாங்க. ஸோ இன்டர்நெட் தான் இணையம். காஃபி என்பதன் சரியான தமிழ்ச்சொல் அறிகன்னு கேட்டிருக்காங்க. ஸோ காஃபி என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா குழம்பி. நம்ம எல்லாருக்கும் தெரியும் டீனா தேநீர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம், ஓகேங்களா? ஸோ அப்போ குழம்பி தான் வந்து காஃபினுடைய சரியான தமிழ்ச்சொல் ஆகும். அடுத்தது டேஷ் என்ற சொல் நிலத்தை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலம். புலம் பெயர்ந்தனர், இவர்கள் இந்த இடத்துல இருந்து புலம் பெயர்ந்தனர் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்களா, புலம் பெயர்ந்தனர். அப்ப புலம்னா என்னது? நிலத்தை. இந்த நிலத்துல இருந்து இன்னொரு நிலத்துக்கு வந்து என்ன பண்ணாங்க, போனாங்க அப்படின்றதுதான் புலம் பெயர்ந்தனர்னு சொல்லுவாங்க. அப்ப டேஷ் என்ற சொல் நிலத்தை குறிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா புலம் என்ற சொல் தான் நிலத்தை குறிக்கும். அடுத்தது திரிகூட ராசப்பரை கவிராயரை, திரிகூட ராசப்ப கவிராயரை ஆதரித்த மன்னர். ஸோ இந்த மாதிரி நிறைய கேட்பாங்க. சடையப்ப வள்ளலை ஆதரித்தவர் யார்? கம்பரை ஆதரித்தவர், ஆ கம்பரை ஆதரித்தவர், உமறு புலவரை ஆதரித்தவர், இந்த மாதிரி நிறைய கேள்வி கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஆன்சர் பண்ண கற்றுக்கோங்க. ஸோ உமறு புலவரை ஆதரித்த வள்ளல் வந்து சீதக்காதி வள்ளல், கம்பரை ஆதரித்த வள்ளல் வந்து சடையப்ப வள்ளல். ஸோ அந்த மாதிரி நிறைய இருக்கலாம், அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுல எக்ஸ்ட்ரா திரிகூட ராசப்பரை கவிராயரை ஆதரித்த மன்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்து விசயரங்க சொக்கநாத நாயக்கர், முத்து விசயரங்க சொக்கநாத நாயக்கர். அடுத்தது திருவிக்கா பிறந்த ஊர் என்னன்னு கேட்டீங்கன்னா இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், இதுவும் கேட்டிருக்காங்க எக்ஸாம்ஸ்ல, ஞாபகம் வச்சுக்கோங்க. துல்லம். துல்லம் என்ற ஊர்ல தான் யார் பிறந்தது? திருவிக்கா அவர்கள் பிறந்தது. அடுத்தது தமிழ் தென்றல் என்ற சிறப்பு பட்டத்துக்கு உரியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தென்றல் என்ற சிறப்பு பட்டத்துக்கு உரியவர் திருவி கல்யாண சுந்தரனார் அவர்கள் அவர்கள் தான். அடுத்தது உலகின் மிக பழமையான நிலப்பகுதி எதுனா எல்லாருக்குமே தெரியும், நம்ம உலகத்திலேயே மிக பழமையான நிலப்பகுதி குமரிகண்டம் தான். அதே மாதிரி மலையும் மலை சார்ந்த இடமும் என்ன அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, எல்லாருக்குமே தெரியும். ஸோ மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி, காடு, அதே மாதிரி வயல், கடல், நில, மணல். ஸோ இது மூணு, இந்த நாலுமே யார் யார், இதையும் நீங்கள் என்ன பண்ண போறீங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண போறீங்க. காடுனா எந்த இடம், வயல்னா எந்த இடம், கடல்னா எந்த இடம், மணல்னா. ஏன்னா இதுல இருந்து ஒரு கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக கேட்பான். ஸோ இது மாதிரியும் கேட்கலாம், இல்லையா இந்த நிலத்திற்குரிய கடவுள் யார், இல்லை இந்த நிலத்திற்குரிய பொழுது என்ன, எல்லாமே கேட்கலாம். அதெல்லாம் எல்லாத்தையும் படிச்சு வச்சுக்கோங்க, புக் பேக் கொஸ்டின்ஸ்ல இருக்கும். அடுத்தது பொறுத்துக, நாகமலை அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிருக்கான். ஸோ மலையும் மலை சார்ந்த இடமும் நான் என்னன்னு சொல்லிட்டேன், குறிஞ்சின்னு சொல்லிட்டேன்னா. அப்ப நாகமலை அப்படின்னாலே குறிஞ்சி வரணும். அப்ப ஏக்கு த்ரீ வந்திருக்கணும். ஏக்கு த்ரீ வர மாதிரி ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு பாருங்க. அச்சு போட்டு போயிட்டே இருக்கலாம், தேவையில்லாம மற்ற எதுவுமே நான் செக் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகேவா? அடுத்தது கால்டுவெல் எந்த நாட்டை சேர்ந்தவர்னு கேட்டிருக்காங்க. ஸோ கால்டுவெல் எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயர்லாந்து நாட்டை சேர்ந்தவர் தான் கால்டுவெல். ஓகேவா? அடுத்தது முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் வந்து மதுரை கூடலூர் கிழார் அவர்கள் தான் முதுமொழி ஆசிரியர் காஞ்சியின் ஆசிரியர் ஆவார். அடுத்த கொஸ்டின், காளமேக புலவரின் இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. காளமேக காளமேக புலவரின் இயற்பெயர் வந்து பரதன். ஸோ பரதன் சொல்லுவாங்க. அடுத்தது எறும்பு தன் கையால் என்சான் என்று பாடியவர் யார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான கேள்வி. ஸோ எறும்பு தன் கையால் என்சான் அப்படின்னு பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். நிறைய மறைமுகமான பொருட்களை வைத்து பாடக்கூடிய ஒரே பெண்மணி கவிஞர் அவங்க தான். அடுத்தது சிற்றிலக்கியம் எத்தனை வகைப்படும்? இப்பதான் சொன்னேன், சிற்றிலக்கியம் எத்தனை வகைப்படும்? தொண்ணூத்தி ஆறு வகைப்படும். ஸோ ஆன்சர் தொண்ணூத்தி ஆறு. அடுத்தது தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்படுபவர் யாருன்னு கேட்டீங்கன்னா தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்படுபவர் வாணிதாசன். அடுத்தது முதல் தமிழ்ச்சங்கம் அமைந்திருந்த இடம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ முதல் தமிழ்ச்சங்கம் அமைந்த இடம் வந்து மதுரை தான். ஸோ மதுரையில தான் தமிழ்ச்சங்கங்கள் இடம் பெற்றது. அப்போ முதல் தமிழ்ச்சங்கமும் எங்கு தான் ஆரம்பிக்கப்பட்டது? மதுரை. ஸோ வடமதுரையா தென்மதுரையான்னு கேட்டால் தென்மதுரை. தெற்குல இருந்து தான் தமிழ்நாடு இருக்கு. ஸோ தமிழ்நாட்டில இருந்து முதல் தமிழ்ச்சங்கம் தென்மதுரை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது கலம்பகத்தின் உறுப்புகள். கலம்பகம்னாலே என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னி பதினெட்டு. ஸோ அப்போ கலம்பகத்தின் உறுப்புகள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு. அடுத்தது கனகம் என்பதன் பொருள். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் கொடுத்துட்டு இதனுடைய பொருள் கேட்பாங்க. ஸோ பொன், தங்கத்தை தான் நம்ம என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கனகம் சொல்லுவாங்க. ஸோ ஆன்சர் வந்து பொண்ணு. அடுத்தது சரஸ்வதி அந்தாதி டேஷ் இயற்றிய நூல்களும் ஒன்று. ஸோ யார் இயற்றிய நூல்களில் சரஸ்வதி அந்தாதி ஒன்றுனா கம்பர். ஸோ கம்பர் வந்து நிறைய நூல்கள் இயற்றியிருக்கார். அதுல சரஸ்வதி அந்தாதியும் ஒன்று, திருக்கை வழக்கம்னு இருக்கு. ஸோ நிறைய நூல்கள் இருக்கு, அதெல்லாம் பாருங்க. அடுத்தது முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், முக்கூடற் பள்ளு நூலை இயற்றியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை, இன்னும் தெரியல முக்கூடற் பள்ளை இயற்றியவருடைய பெயர். அடுத்தது தமிழரின் தற்காப்பு கலைகளில் ஒன்றுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் சிலம்பாட்டம். சிலம்பாட்டத்தை வச்சுதான் நம்ம தற்காத்துக் கொள்வோம் நம்மள. ஸோ யாரும் எதிரில் இருக்கவங்க நம்மளை தாக்காத மாதிரி. அடுத்தது மதுரை தமுக்கம் மைதானம் கட்டப்பட்டது எதற்காக? எல்லாருக்குமே தெரியும் மதுரையில தமுக்கம் மைதானம்ன்ற ஒரு ஃபேமஸான மைதானம் இருக்கு. அது எதுக்காக கட்டப்பட்டுச்சுன்னா யானை போர்களுக்காக. ஓகேங்களா? ஸோ அடுத்தது சீவக சிந்தாமணியின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும் சீவக சிந்தாமணியின் ஆசிரியர் திருத்தக்க தேவர். ஒரு முக்கியமான கொஸ்டின், எக்ஸாம்லையும் கேட்ட கொஸ்டின். அடுத்தது ஆடு முதலான பன்னிரண்டு ராசிகளையும் விண்மீன்களையும் வரைந்த செய்திகளை கூறும் நூல் அது என்ன வகையான நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெடுநெல் வாடையில தான் நம்மளுடைய ராசிகள் பிளஸ் மீன்கள் அதை பத்தி விண்மீன்கள் அதை பத்திலாம் சொல்லியிருக்காங்க. அடுத்தது வண்ணங்களை குழப்புவதற்கு பயன்படும் கருவி. அதாவது எல்லாருக்குமே தெரியும் வண்ணங்கள் வந்து கலர் பாக்ஸ் இருக்கும்ல, இதை குழப்பறதுக்கு வந்து அதாவது வந்து ஒரு பிரஷ் வச்சு பண்றதுக்கு என்ன இதுன்னா வட்டிகை பலகை, வட்டிகை பலகை அதெல்லாம் சொல்லுவாங்க. அடுத்தது தாயுமானவர் பிறந்த ஊர் என்னன்னு கேட்டாங்கன்னா திருமறைக்காடு. தாயுமானவர் பிறந்த ஊர் திருமறைக்காடு. அடுத்தது வீரமாமுனிவர் எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வீரமாமுனிவர் சேர்ந்த நாடு வந்து இத்தாலி. நெக்ஸ்ட் தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தங்களை கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர் தான் தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தங்களை கொண்டு வந்த ஒருவர் ஆவார். அடுத்தது வசன நடை கைவந்த வல்லாளர். இந்த கேள்வி எப்படின்னா படிக்கலாங்க. வசன நடை கைவந்த வல்லாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆறுமுக நாவலர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வசன நடை கைவந்த வல்லாளர்னு இதை யாரை சொல்லுவாங்க? ஆறுமுக நாவலர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பட்டத்தை கொடுத்த ஆறுமுக நாவலரை பாராட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர். ஆன்சர் ரெண்டு விதமா இருக்கு. ஸோ இப்படியே கேள்வி டைரக்டா கேட்டுருவோம். வசன நடை கைவந்த வல்லாளர் யாருன்னா ஆறுமுக நாவலர். அப்படி பட்டத்தை கொடுத்து அவரை பாராட்டியவர் பரிதிமாற் கலைஞர். நெக்ஸ்ட் நாற்பத்தி ஏழு ஜியு போப் எந்த நாட்டை சேர்ந்தவர்னு கேட்குறாங்க. ஜியு போப் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். அதே மாதிரி பொறுத்துக, உம் பொறுத்துக ஈஸி தான். என்ன கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா திருக்காவலூர் கலம்பகம் கொடுத்துருக்கான். ஸோ திருக்காவலூர் கலம்பகம் யாரால் இயற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர் அவர்களால் இயற்றப்பட்டது. ஸோ ஏக்கு டூ வரணும். ஏக்கு டூ வர மாதிரி எதனா ஆப்ஷன் இருக்கான்னா இருக்கு, ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு. ஸோ ஏ டூ இதுதான் ஆப்ஷனாக இருக்கும், வேற எதுவுமே இல்லை, வேற செக் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்தது இனியவை நாற்பது என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இனியவை நாற்பது என்ற நூலின் ஆசிரியர் பூதன் ஜெயந்தனார். நெக்ஸ்ட் பொருந்தா இணையை தேர்ந்தெடுக்கன்னு கேட்டிருக்காங்க. பொருந்தாத இணைனா பிணினா என்ன? நோய் தான் பிணி. ஸோ பிணினா நோய்வாய்ப்படுறது, அப்போ அது கரெக்டாக தான் இருக்கு. அடுத்தது கழறும்னா பேசும், நம்ம வளர்றோம்ல, அப்போ கழறும்னா பேசும் அப்படின்னு சொல்லுவாங்க. மயரினா மயக்கம், அதுவும் கரெக்டாக தான் இருக்கு. சலவர்னா நல்லவர், இதுதான் தப்பா இருக்கு. ஸோ ஆன்சர் பொருந்தா இணை அதுதான், சலவர் நல்லவர். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து தமிழ்ல கேட்ட முக்கியமான ஐம்பது கேள்விகள் நாங்கள் கேட்டிருக்கோம். இதுல இருந்து கேள்விகள் வர எங்களுடைய Muppadai Training Academy சார்பில் வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட் இதில் செக் பண்ணிருப்பாங்க உங்க உங்க மார்க்ஸ்லாம் எவ்வளோன்றதை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இன்னும் ரெண்டு டெஸ்ட் தான் இருக்கு, பார்த்துடலாம் எப்படி இருக்கு. இன்னும் ரெண்டு டெஸ்ட் தான் இருக்கு, பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ட்ரை பண்ணலாம். All the best. Thank you.